அனைவருக்கும் வணக்கம். நேற்று நடைபெற்ற group 2 2Aக்கான தேர்வில் கம்பராமாயணத்திலிருந்து கேட்கப்பட்ட 4 கேள்விகளை இதில் பார்க்கலாம். சரியா? கம்பராமாயணத்திலேருந்து நேற்று மட்டும் 4 கேள்வி கேட்டிருக்காங்க. சரியா? வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேள்வி, சிருங்கிபேரம் என்னும் நகரில் வாழும் தலைவன் யாருன்னு கேட்டிருக்காங்க. சரியா? இது 10ஆம் வகுப்பு பழைய பாடத்தில் இருக்க பழைய பாட புத்தகத்தில் இருக்கக்கூடிய பாடல் வரியிலேருந்து வந்திருக்கு. சரியா? குகந்தான். சரியா? ஸோ இந்த பாடல் தான். சிருங்கிபேரம் எந்திரை கங்கையின் மருங்கு தோன்றும் நகருரை வாழ்க்கையின் ஒருங்கு தேனோடு மீன் உபகாரந்தன் இருந்த வள்ளலை காணவந்தெய்தினான். ஓகேவா? அலைகளையுடைய கங்கையின் அருகே உள்ள சிருங்கிபேரும் எனும் நகரத்தில் வசிப்பவன் தான் குகன். ஓகேவா? அவன் ஒருங்கு தேனோடு மீனுபகாரந்தன், தேனையும் மீனையும் எடுத்துக்கிட்டு வந்து ராமனை பார்க்கிறான் அப்படிங்கிறதான் இந்த பாடலோட பொருள். நம்மக்கிட்ட கேட்டது சிருங்கிபேரம் என்னும் நகரில் வசிக்கும் தலைவன் கேட்டிருக்காங்க. ஸோ யாரு? குகன். அடுத்த கேள்வி, அனகன் என்ற சொல் யாரை குறிப்பதாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? அனகன் என்ற சொல் ராமனை குறிப்பது. 12ஆம் வகுப்பு கம்பராமாயண பாடப்பகுதியில் இருக்கிறது. ஸோ இந்த பாடல் தான். தாவாவலி அரக்கர் என்னும் தகா இருள் பகையை தள்ளி குவாலரம் நிறுத்தற்கு ஏற்ற காலத்தின் கூட்டம் ஒத்தார் அவாமுதல் அறுத்த சிந்தை அனகனும் அரியும் வேந்தும் உவாவுற வந்து கூடும் உடுபசி இரவினொத்தார் அப்படின்றாங்க. சரியா? ஸோ சுக்ரீவனும் ராமனும் ஒன்றாக இணைவது அமாவாசை அன்னைக்கு சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இணைந்ததைப் போல் இங்கே சொல்லியிருக்காங்க. சரியா? அனகன்ன்றது இங்கே ராமனை குறிக்கும், அரியும் வேந்தும்ன்றது வந்து சுக்ரீவனை குறிக்கும். சரியா? சொற்பொருளே கரெக்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க, அனகன் ராமன் அப்படின்னுட்டு. மூன்றாவது கேள்வி, கும்பகர்ணனை எழுப்பும் காட்சியை கண்முன் நிறுத்தும் சந்தம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? உலக்கையால் மாறி மாறி இடிக்கும் ஒத்த ஓசையை கொண்டது. ஆப்ஷன் சி சரியான விடை. இது 10ஆம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இருக்கு. வாங்க பார்க்கலாம்.
ஸோ 10ஆம் வகுப்பு புத்தகத்தில் கரெக்டாக கொடுத்துருக்காங்க பார் பாடல் மேலே. உலக்கையால் மாறி மாறி இடிக்கும் மொத்த ஓசையில் அமைந்த சந்தம் கும்பகர்ணனை எழுப்பும் காட்சியை கண்முன் நிறுத்துகிறது. சரியா? அந்த பாடல் பாருங்க. உறங்குகின்ற கும்பகர்ண உந்தன் வாய வாழ்வெல்லாம் இறங்குகின்ற தின்று காண எழுந்திராய் எழுந்திராய், கரங்கு போல விற்பிடித்த காலதூதன் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனிகிடந்துறங்குவாய். ஓகேவா? அந்த பாடலை எப்படி இருக்குது? உலக்கையில் மாறி மாறி ஏறி ஏறி இறங்குற சந்தமாக தானே இருக்குது. ஸோ அதால் தான் கேட்டிருக்காங்க. கரெக்டாக இந்த வரியை கேட்டிருக்காங்க. 3 கேள்வி இலக்கியத்திலேருந்து கேட்டிருக்காங்க, ஒரு கேள்வி இலக்கணத்தில் கேட்டிருக்காங்க. ஆனால் இந்த சொல் வந்து கம்பராமாயணத்தில் இருக்கக்கூடிய சொல் தான். சரியா? பின்வரும் சொல்லின் இலக்கண குறிப்பு உணர்த்தினேன். சரியா? இந்த உணர்த்தினேன் வந்து கம்பராமாயணத்தில் சுந்தரகாண்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சொல் தான். சரியா? இந்த உணர்த்தினனோட இலக்கண குறிப்பு என்ன? தன்மை ஒருமை வினைமுற்று. சரியா? ஆப்ஷன் சி, உணர்த்தினன் தன்மை ஒருமை வினைமுற்று. கம்பராமாயணத்தில் சுந்தரகாண்டம். ஓகேவா? சுந்தரகாண்டம் தான் என்ன? மணிமுடி காண்டம் என்று அழைக்கப்படுகிறது. அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இன்னது என்று அறிகிலாமே எத்தனை தாழ்ந்தது என்றே மன்ன நின் வருத்தப்பாடும் உணர்த்தினென் உயிர்ப்பு வந்தார். சரியா? இது என்ன பார்த்தோம்னா, சீதாவை போய் பார்த்துட்டு, அதாவது அனுமன் வந்து சீதாதேவியை போய் பார்த்துட்டு திரும்பி ராமன்ட்ட வந்து சொல்கிறாப்புல. என்ன சொல்கிறாரு? இன்னது என்று அறிகிலாமே இத்தனை தாழ்ந்தது என்றே. நான் சீதையை பார்த்துட்டேன், கண்டேன் சீதை, இந்த வார்த்தை எல்லாருக்கும் தெரிஞ்ச வார்த்தை இல்லையா? நான் பார்த்துட்டேன் போய், எதனால் காலம் தாழ்ந்தது, நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்று தெரியவில்லை, அதனால தான் இவ்வளோ காலம் தாமதமாகுதுன்னு சொல்லிட்டேன். மன்னா நின் வருத்தப்பாடும் உணர்த்தினேன். நீங்கள் இங்கே எவ்வளோ வருத்தப்படுறீங்கன்றதையும் நான் அங்கே உணர்த்திட்டேன் சீதாதேவி கிட்ட. ஆனால் உணர்த்தின உடனே உயிர்ப்பு வந்தார், ஒரு நிம்மதியில் பெருமூச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. ஓகேவா? நம்ம கூட எப்போவாச்சும் சம்டைம்ஸ் பண்ணுவோம் பாருங்கள், ஹப்பா அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒரு பெரிய மூச்சு விடுறாங்க சந்தோஷமாக, நம்ம கணவர் வந்து நம்மளை கூட்டிகிட்டு போக போகிறாரு அப்படின்ற மாதிரி. சரியா? ஸோ இதில் இருக்கக்கூடிய உணர்த்தினேன் தன்மை ஒருமை வினைமுற்று. சரியா? ஸோ ஓகே, கம்பராமாயணம் எவ்வளோ முக்கியமானதுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதில் 4 கேள்விகள் கம்பராமாயணத்துலேருந்து கேட்டிருக்காங்க. சரியா? நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.